சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இப்போ இந்த நெக்ஸ்ட் ஜென் சேனலில் விசேஷமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விசுவாவசு வருடத்திலே வரக்கூடிய ஆனி மாதம், இந்த ஆனி மாதத்திற்கு உங்களுடைய ராசிக்கு உண்டான முழுமையான பலன்களை பார்ப்போங்க. அதாவது இந்த ஆனி மாதம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் 15ஆம் தேதி 2025லேருந்து ஜூலை மாதம் 16ஆம் தேதி 2025 இந்த குறிப்பிட்ட கால அளவுக்குள்ள இருக்கிறது தான் ஆனி மாதம். இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே கால புருஷ தத்துவத்திற்கு மூணாம் பாவத்திலே சூரிய பகவானும் அதே போல் புத பகவான் குரு பகவானும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே அப்படி இருக்குது. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா கால புருட தத்துவத்தில் ஐந்தாம் பாவத்தில் செல்கிறாரு. ஜென்மஸ்தானத்திலேயே சுக்கிர பகவானும் 11ல் சனி ராகு ஆகிய கிரகங்களும் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே இருக்குது. இல்லை முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 22ஆம் தேதி கடகராசிக்கு புத பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அதே போல் ஜூன் மாதம் 29ஆம் தேதி ரிஷப ராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அதே போல் புத பகவான் பார்த்தோம் அப்படின்னா கடகராசியில் பெயர்ச்சி ஆகிறார் இல்லைங்களா, 22ஆம் தேதி. அந்த 22ஆம் தேதி பெயர்ச்சி ஆகக்கூடிய புத பகவான் ஜூலை மாதம் 3ஆம் தேதி கவனித்தோம் அப்படின்னா அவர் பின்னோக்கி வரக்கூடிய நிலைக்கு மாறுகிறார். அதுக்கு ரெட்ரோகிரேட் பொசிஷன் அப்படின்னு பேர். அப்படின்னு அவருடைய தன்மைகள் மாறுது. இதுதான் இந்த மாதத்தினுடைய முழுமையான கிரக பாதச்சாரமாக அமையுது. அதனால் இந்த மாதம் அப்படிங்கிறது குறிப்பாக கவனிச்சிங்கன்னா நிறைய சுப முகூர்த்தங்கள் இருக்குங்க இந்த மாதத்தில். குறிப்பாக இந்த ஆனி மாதத்தில் கிரக பிரவேசம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. ஆனால் கல்யாணம் செய்வதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம், கோவில் கும்பாபிஷேகம் செய்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதம் ரொம்ப சிறப்பான மாதம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, அதே போல் ஜூலை மாதம் 2ஆம் தேதி, ஜூலை மாதம் 7ஆம் தேதி, ஜூலை மாதம் 13, 14, 16 ஆகிய தேதிகள் எல்லாமே நல்ல சுப முகூர்த்தமான தினங்களாக அமையுது. அதனால் இந்த மாதம் ரொம்ப அருமையான மாதமாக இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு உண்டான ராசிக்கு என்ன பலன், என்னென்ன சாமியை கும்பிடணும், எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான பலன்கள் அதிகமாக கிடைக்குது அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம், தெளிவாக கேளுங்க. மகர ராசி ஆகிய உங்களுக்கு இந்த விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் உண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத விரிவாக கவனிப்போங்க. முக்கியமாக கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது நல்ல ஒரு ஏற்புடைய மாதமாகவும் இருக்குது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் வளர்ச்சிகள் கிடைப்பதில் சில தாமதங்களும் இருக்குது. நல்ல வளர்ச்சிகள் இருக்குது, ஆனால் அந்த வளர்ச்சிகள் காலத்தில் கிடைக்காம கொஞ்சம் தாமதமும் ஆகுது. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்குது. இதில் ஒரு கூடுதலான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நல்ல விஷயம்னு சொல்லலாம் இதை. அதாவது 12ஆம் அதிபதி குரு 6ல் மறைகிறாரு. கூடுதலாக மகர ராசிக்கு அஷ்டமஸ்தானாதிபதி சூரியன் அவரும் மறைகிறாரு 6ல். இதில் வந்து மகர ராசிக்காரங்களுக்கும் சூரியனுக்கும் எப்போதுமே ஆகாதுங்க. மகர ராசிக்காரங்களுக்கு சூரியன் வந்து அவங்களுடைய ஜாதக கட்டத்தில் மகர ராசிக்கு மறைவு ஸ்தானத்தில் சூரியன் இருந்தால் தான் உங்களுக்கு வளர்ச்சியே. மகர ராசிக்காரங்க நீங்கள் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் மறைஞ்சிட்டாரா அப்படிங்கிறத கவனிக்கணும். சூரியன் மறைஞ்சிட்டாரா அப்படின்னா நைட்டில் பிறக்கிறது பகலில் பிறக்கிறது இல்லை. உங்களுடைய லக்னத்திலிருந்தே 6, அதே மாதிரி 8, 12 இந்த மாதிரி இடத்துலலாம் சூரியன் மறைஞ்சு இருக்கார் அப்படின்னா உங்களுக்கு ஒரு யோகம். இப்போ அதே மாதிரி இப்போ உள்ள காலத்துக்கு கவனிச்சிங்கன்னா சூரியன் மறைஞ்சிட்டாரு, 6ஆம் இடத்துல மறைவு ஏற்படுது. அது மட்டும் இல்லை, 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவும் 6ல் மறைகிறார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த காலம் ஒரு ராஜயோக காலத்தை உருவாக்குது. அதனால் இப்போ ஒரு நல்ல காலமாக மகர ராசிக்காரங்களுக்கு வருது. ஏழரை சனி நடக்கிறதுனால கொஞ்சம் நிதானமான வளர்ச்சி தான் இருக்கும். கொஞ்சம் படபடன்னு இருக்கக்கூடிய வளர்ச்சிகள் இல்லாமலும் கொஞ்சம் ரொம்ப பொறுமையான நிதானமான வளர்ச்சிகள் தான் உங்களுக்கு ஏற்படும். அடுத்தது கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய அஷ்டமஸ்தானம், அந்த இடத்துல வந்து செவ்வாய் பகவானும் கேது பகவானுடைய சேர்க்கை இருக்குது. அதனால் வந்து இந்த சமயம் அப்படிங்கிறதுனால புதிய தொழில்களை துவங்குவது மகர ராசிக்காரங்களுக்கு அவ்வளோ ஏற்பு அல்ல. புதிய ஒரு தொழில் மாற்றிக்கலாமா, அல்லது இந்த வேலைகளை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாறலாமா, அல்லது ஒரு புதுசான ஒரு இடத்துக்கு நாங்கள் குடி போடலாமா அப்படின்னா ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் சரியில்லைங்க. ஏன்னா 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திலே மறைவதனால மகர ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் ஏற்பானதாக இல்லை. ஆனால் பழைய வேலைகளையே செய்யலாம். பழைய வேலையாக இருக்கட்டும், இல்லை பழைய வீடாக இருக்கட்டும், அதையே உங்களுக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு ஒரு தகுந்த ஒரு கன்வீனியண்ட்டாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் ஏற்பாடு பண்ணீங்க. அது உங்களுக்கு நல்ல பலனையும் பரிபூர்ணமான நல்ல அனுகிரகத்தையும் கொடுக்கும். ஒன்று. அடுத்தது கவனிச்சிங்க அப்படின்னா மகர ராசிக்காரங்களுக்கு சுக்கிரன், அந்த சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதி. அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய 4ஆம் பாவத்தில் இருக்கார். இது வந்து புதிய வகையான சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். என்னங்க சொத்து வாங்கினா கூட போகக்கூடாதுன்றீங்க, அப்புறம் எப்படிங்க வாங்கலாம்னு நினைக்கலாம். நீங்கள் வாங்கினா போக தான் கூடாது, வாங்கக்கூடாதுன்னு இல்லை. அதனால் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் இருக்கிறதுனால புதிய சொத்துக்கள் அது வந்து இடமாக வாங்கலாம், அல்லது வேறு ஏதாவது வந்து ஷேர் சம்மந்தப்பட்ட ஒரு பத்திரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம், அல்லது இடம் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்லாமல் வாகனம் சம்பந்தப்பட்டதாகவும் இருக்கலாம். அதனால் அந்த 10ஆம் அதிபதி 4ல் வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது வீடு, வசதி, வாகனம், யோகம் பலன்கள் கிடைக்கும். 4ஆம் இடங்கிறது மாத்ருஸ்தானம்னு பேர். அம்மாவை குறிக்கக்கூடியது, மிக மென்மையான ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது, சொகுசாக இருக்கக்கூடிய விஷயத்தை குறிக்கக்கூடியது. ஒரு குழந்தை வந்து கை குழந்தை அவங்க அம்மா கிட்ட இருந்துன்னா எவ்வளோ சொகுசாக சௌக்கியமாக இருக்குமோ அதுதான் 4ஆம் பாவம். அப்போது அதில் வந்து ஒரு கிரகங்கள் போகுது, 10ஆம் அதிபதி போகிறார் அப்படின்னா அவரும் பலவிதமான சௌகரியங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். இடம் வாங்குறதா இருக்கட்டும், பல விஷயத்தை ஏற்படுத்தி தருவார். அடுத்ததாக புத பகவான் 6ஆம் பாவத்தில் இருக்கிறவர் 7ஆம் பாவத்துக்கு வராரு. ஜூன் மாதம் 22ஆம் தேதி அவர் முதல்ல மாறுறார் 7ஆம் பாவத்துக்கு. 6ஆம் அதிபதி 7ல் வரக்கூடிய காலங்கிறதுனால மகர ராசிக்கு கடன் சுமையை குறைப்பார். கடன்கிறத பரிபூர்ணமாக நிவர்த்தி செஞ்சிருவார். கடன்கிறது இல்லாதபடியான சூழ்நிலையை கூட உருவாக்கி விட்டுருவார் மகர ராசிக்கு. அதனால் கடன் இருக்கா கவலையே படாதீங்க. வரக்கூடிய காலத்தில் வெகு வெகுவானபடியான கடன் குறையும். அது மட்டும் இல்லை, உடல் ஆரோக்கியமாக உணர்வீர்கள். 6ஆம் இடத்துல கடனும் இருக்குது, உடல் ஆரோக்கியமும் இருக்குது. அதனால் ரொம்ப நாளாக இந்த உடல் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது, கை கால் வலி இருக்குது, இல்லை இந்த மாதிரி குடைச்சல் இருக்குது, இந்த மாதிரி இருக்குலாம் சொல்லக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருப்பீங்க. சீரான வளர்ச்சிகள் இருக்கும், அபரிமிதமான நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்குது. ஆனால் கொஞ்சம் படிநிலையாகத்தான் நீங்கள் போக வேண்டும். எடுத்தோடனே 11ஆம் படியில் போய் நீ போக நிற்க முடியாது. 1 2 3 4 அப்படின்னு பொறுமையான ஒரு வளர்ச்சிகள் இருக்குது. புதிய இடங்கள் வாங்குவதற்கான அமைப்புகள் இருக்குது. முக்கியமாக மகர ராசிக்காரங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணி வரீங்க, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஓரியன்டான பீப்புள்னால் உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். எதனால் அப்படின்னா 11ஆம் அதிபதி செவ்வாய், அந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்திலே மறைந்து இருக்காரு. அப்போ வந்து லாபம் மறைஞ்சிடுமே அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுடைய தொழில் வெளியூர் வெளிநாடுகளுக்கு அபிவிருத்தியாகும். ஏன்னா கேது கூட இருக்கார் இல்லையா, வேற்று மொழி பேசுகிறவங்க, கடல் கடந்து போகிறது, வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் எல்லாம் உருவாகும். மகர ராசிக்காரங்களுக்கு சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள்ளி தீபம் ஏற்றிவாங்க. ஏழரை சனி நடக்குது முன்னமே சொன்ன நல்ல பலன்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நமக. அதனால் இப்போ நம்ம பார்த்த இந்த விஷயம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு உண்டான ஒரு பிரத்யேகமான பலன்கள். இந்த பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதில் ஏதோ ஒரு விஷயங்கள் கூடுதலாக இருக்குது, நிறையா கிடைக்குது, இல்லை கம்மியாக கிடைக்குது, தடையாக கிடைக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னு கவனிச்சிங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் இந்த பலனுக்கு கடுமையான எதிர்வினை ஆற்றும்படியான ஒரு கிரகம் இருக்குது.
அது என்ன கிரகம் அல்லது அது என்ன செய்யும், அது எது மாதிரியான எதிர்வினைகள் ஆற்றுது அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தை வச்சு அதை சமன்படுத்தி உங்களுடைய பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதனால் உங்கள் தனித்துவமான ஜாதகத்தை நீங்கள் தனியாக பார்க்கணும் அப்படின்னா அடியனுடைய நம்பர் இதில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஸ்க்ரீனில் கூட இருக்குது. இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்லைன் மூலமாக அடியன் இருப்பது திருவான்மியூரில் இருக்கேன், சென்னை திருவான்மியூரில். நேரடியாக கூட வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து ஜாதகம் பார்க்கலாம். அல்லது உங்களோட நான் வெளியூரில் இருக்கேங்க அல்லது வெளிநாட்டில் இருக்கேன், நான் ஃபோன்லேயே உங்ககிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னா ஃபோன்லேயே நீங்கள் பேசி உங்களுடைய ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் நிறைய நம்ம அந்த கும்பாபிஷேகத்துக்கு போகிறது, நிறைய கிரக பிரவேசங்கள், அதே போல் வந்து நிறைய சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்கள் நிறையா செய்து கொண்டிருக்கிறதுனால ஒரு தினம் அல்லது மறுதினம், இன்றைய தினம் நீங்கள் அதுக்கான விஷயங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்துறீங்கன்னா ஒன்று இன்னைக்கோ அல்லது மறுநாள்லையோ நீங்கள் உடனே கூட, அல்லது 2-3 நாளில் கூட நீங்கள் உடனே உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதற்குண்டான பலன்களை ஆலோசனை பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். சிவாய நமக.